கோர்ட் பெட்டிஷன் இபி பெட்டிஷன் இருக்கு, எங்களுக்கு இது பண்ணணும் கண்டுபிடிச்சு அவங்க அதை ஃபைல் பண்ணி கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான் இல்லையா
ம் கோர்ட் டெண்டர் கால் பண்ணுவாங்க. ம் சார், ஒரு இஎம்ஐ ரெண்டு இஎம்ஐ இல்லை சார், பல வருஷமாக கட்டல.
சார்?
சார் நாங்கள் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி தான் உங்கள் பேங்க்லேயும் சொன்னோங்க சார்.
நான் புரியுது. இல்ல இல்ல
காணாம போனவங்க நீங்கள் தான் பணம் கட்ட வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஆனால் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கவே இல்லைங்க சார்.
நான் எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும்?
இல்லை அதை தான். ஆமாங்க சார்.
நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
சார் எங்களுக்கு வண்டி கிடைச்சா நாங்கள் வண்டி எடுத்து இஎம்ஐ கட்டல.
இல்ல இல்ல அதாவது பணம் கட்டல அப்படிங்கிறதுக்காக அவங்க அடுத்த நடவடிக்கைக்கு போயிட்டோம்.
ஆ
கார் காணாம போச்சு நடவடிக்கை போலீஸ் கண்டுபிடிச்சு அதுக்காக நம்ம இது போய் பண்ணிக்கிட்டோம்,
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டி மேலே எஃப்ஐஆர் இருக்குங்களா?
அவ்வளவுதான்.
ஹலோ ஹலோ.
மற்றபடி இதுல வந்து
வண்டி மேலே எஃப்ஐஆர் இருக்கா சார்?
இல்ல நான் இப்பதான் சார் வரேன். வண்டி மேல எஃப்ஐஆர் எனக்கு இருக்கு.
ஆ
வரட்டு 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 சார். இது வந்து இவங்களுக்கு கோர்ட் பிரின்சிபல் வந்து இது யாரோட ஜட்மெண்ட் சார்? இது நீங்க வாங்குறதா?
இது நாங்கள் தான் ஃபைல் பண்ணியிருக்கோம், பெட்டிஷனர் நாங்கள் தான்.
ஆமா சார், நீங்க தான் ஃபைல் பண்ணிருக்கீங்க.
ஆ ம்
அப்ப ஆர்டர் காப்பி இருக்கும்ல, கோர்ட் வந்து இந்த மாதிரி இந்த வண்டியை நீங்க இது பண்ணலாம்னு இருக்கான இபி பெட்டிஷன் இருக்கும்ல, இபி பெட்டிஷன் ஃபைல்டு.
இது இப்போ ப்ரொசீடிங்கில் இருக்கு, ப்ரொசீடிங்கில் இருக்கு.
ஆமா, ஆ ப்ரொசீடிங்ல இருக்கு. அப்ப ப்ரொசீடிங் ஃபைனல் ஆகி வந்துட்டு தானே நீங்க இது பண்ண முடியும். அதுக்கு
வண்டி காணாம வண்டி இல்லைன்றனால தான் இதுக்கே போனோம் நம்ம.
சரிங்க சார், வண்டி இல்லாட்டி அடுத்த டிரைவருக்கு நீங்க என்ன எடுத்தீங்க?
சரி, யாரு அதுக்கு தான் ஃபைல் பண்ணியிருக்கோம் கேஸு
வண்டி இல்ல. ஆமா, அப்ப அது இது வரட்டுமே, ஃபைனல் ஆகட்டுமே, அதுக்கு முன்னாடியே வந்து எது கேட்கணும்?
சார். அத வண்டி வந்துருச்சுல்ல.
வண்டி வந்துச்சுன்றது போ, அது வந்து யார் இது பண்ணணும்?
என்னங்கண்ணா?
ம்
போலீஸ் இந்த மாதிரி அங்க இப்ப இருக்கும் இல்லையா, அவங்க அங்க இந்த மாதிரி கண்டுபிடிச்சு தரோம்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க நீங்க வண்டி கண்டுபிடிக்கிறது உங்க இல்லையா?
ம்
ஆ
இல்லை, அது என் வேலை இல்லை.
இல்ல இல்ல, நீங்க சொன்ன மாதிரியே தான்.
ஆ ஆ
ஆ
நீங்க எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை.
ம் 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 ம்
வண்டி கண்டுபிடிச்சு உங்க வேலை இல்லை. இப்ப நீங்க போய் இது பண்ணுங்க, இந்த மாதிரி வண்டி அங்க இருக்குது நாங்க பார்த்தோம்னு சொல்லி போலீஸ் வரட்டும், அவங்க எடுக்கட்டும்.
ம் ம்
இப்ப இதை இந்த எக்ஸிகியூட்டிவ் நீங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க? கோர்ட்டோட
இரு ஒரு
சார், நான் இருங்க, கோர்ட்டோட நான் எக்ஸிக்யூட் பண்ணல.
எக்ஸிகியூட்டிவ் நீங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க?
நான் இப்போ அவர் வண்டிக்கு இருங்க இருங்க
பண்ணல இல்ல நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் அவர்கிட்ட வந்து எதுவுமே பேசல.
ஓகே,
வந்தாரு, நீங்க தான் சரவணா சார், உள்ள அஞ்சு நிமிஷம் போயிட்டு வரேன்னு போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணிட்டாரு.
அவ்வளவுதானா?
சரியா?
அண்ணா இங்க வாங்கண்ணே, ஒரு நிமிஷம்
அவ்வளோதான் நடந்துச்சு. கேளுங்க.
இல்லை இல்லை நான் பேசிட்டு தாங்க சார் இருந்தேன்.
கேட்டுருவோம்.
நான் ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேசிட்டு தான் இருந்தேன்.
ஆ ஓகே சரிங்க சார்.
நான் எங்கேங்க சார் வரீங்கன்னா கொட்டாக்லேருந்து வரேன்னாங்க.
இப்போ நீங்க வண்டி கேட்குறீங்க, வண்டி
வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன்.
ம்
கேட்கணும்னா நான் கேட்கறது ப்ராப்பரான கோர்ட்டோட இபி ஆர்டர் எங்க?
அவர் கூப்பிட்டுருக்காரு.
சார், அதுதான் எனக்கு இந்த ஆர்டரே போதுமே சார்.
இது ஃபைலிங் அதே எது போக முடியும்? ஆர்பிட்ரேட்டரி கன்சலேஷன் ஆர்பிட்ரே அதுதான் சொல்றேன் சார்.
செக்ஷன் செவன்டீன் ஆர்டரே போதுமே சார். அப்புறம் எதுக்கு சார் இந்த ஆர்டர் ஆர்பிட்ரேட்டர் கொடுக்குறாரு?
இதுவா ஆர்பிட்ரேட்டர் யாரோடது?
ஆ கம்பெனியோடது.
கோர்ட்டோடதா? கம்பெனியோடது.
ஆ சார், கம்பெனி.
கம்பெனியோடது. கம்பெனிக்கு ஆர்டர் கிடையாது, கம்பெனிக்கு அதிகாரமே கிடையாது.
சரிங்க.
ஆர்பிட்ரேட்டர் அவருக்கு தெரியுமா?
சரி,
உங்க ஆர்பிட்ரேட்டர் யாருங்க சார்? ஆர்பிட்ரேஷன் இதெல்லாம் நானும் தெரியும், கன்சலேஷனும் எனக்கு தெரியும்.
அவர் தான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு சார். சரி சார்.
ஆர்பிட்ரேட்டர் நியமிச்சீங்கல்ல, இசைவு தீர்ப்பு நடுவர், அவரு எத்தனை வாட்டி ஆஜராயிருக்காரு இசைவு தீர்ப்பு நடுவர் முன்னாடி?
ம் ம் சரிங்க சார்.
எத்தனை வாட்டி ஆஜர் சொல்லுங்க.
அது ஆர்பிட்ரேட்டர் தான் சார் சொல்லணும். நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
நீங்க நீங்களும் நீங்க ஆர்பிட்ரேட்டர் கொடுத்த ஜட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல, ஆர்பிட்ரேட்டர் எப்படி ஜட்மெண்ட் கொடுத்தாரு?
ஆமாங்க சார். அவர் அவர்கிட்ட சார் கேட்கணும்.
போய் கேளுங்க.
இப்போ ஜட்ஜிட்ட போய் நீங்க தான் நான் போய் கேட்க முடியும்?
அதான் போய் கேளுங்க.
ஆ ஆ ம்
ஆர்பிட்ரேட்டர் ஜட்ஜ் கிடையாது.
பேசிட்டு இருக்கிறாரு.
Arbitrator is not a judge.
சரிங்க சார்.
ஆர்பிட்ரேட்டருடைய ஜட்ஜ்மெண்ட் ஃபைனல் கிடையாது.
சரிங்கண்ணா.
சரிங்க சார்.
இதை எடுத்துட்டு போய் ஆர்பிட்ரேட்டர் என்ன பண்ணணும்னா நல்லா கேட்டுக்கங்க.
ம் ம்
ஆர்பிட்ரேட்டர் இதை கொண்டு போய் இந்த மாதிரிங்க நான் விசாரிச்சு இதை எடுத்தேன், இனி இதை வந்து நான் கோர்ட்டு கொடுத்துறேன்னு ஆர்பிட்ரேட்டர் கோர்ட்டு
ம்
ஆ அதைத்தான் நான் கேட்குறேன்.
கொண்டு போயிட்டோம்.
அதான்.
ம்
கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு அதை இபி பண்ணி வாங்கிட்டு வாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம் சார், வண்டி இல்லைன்னு தான் நம்ம இருக்குது. முதல் இருங்க,
நீங்க டியூ கட்டாதுக்கு வந்தீங்களா, வண்டி காணாம போச்சுன்னு வந்தீங்களா?
எனக்கு இஎம்ஐ வரல.
இஎம்ஐ தானே வரல, இஎம்ஐ வரல இல்ல, இஎம்ஐ வராதுக்கு.
சரியா? ம் எத்தனை வருஷம் இஎம்ஐ வரல சார்?
ஆமா சார், சார் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஏமாத்தவே செஞ்சாங்க.
ஆ சரிங்க.
அதுக்கு அடுத்து நீங்க டைரக்டா இங்க வந்து எடுத்துறதா?
இல்ல இல்ல அது முடியுமா?
நான் டேரக்டா வந்து எடுக்கலையே, நான் அவரை பாக்குறதுக்கு வந்தேன்.
இப்ப டைரக்டா இப்ப எதுக்கு வந்தீங்க? அவரை பார்க்க நீங்க என்ன சொந்தக்காரரா இல்ல எதுக்கா வந்தீங்க?
என் கஸ்டமர் சார் அவரு.
உங்க கஸ்டமர் தானே? கால் பண்ணீங்களா?
சார் எங்களுக்கு அவர் இருங்க இருங்க சார், அவரு
கால் பண்ணீங்களா? அதுக்கான லெட்டரை சார் உங்க I D card,
ம் ஆமாம்.
I want your I D. எங்க இங்க வந்து அத்தனை பேரோட ஐடி கார்டு இருக்கு.
சரி.
யாருமே ஒருத்தர் கூட ஐடி கார்டு ஷோவே பண்றது இல்ல. இது போட்டு வர்றதுக்கு தானே சார்? இது எதுக்கு இருக்கு?
இல்ல நான் வச்சிருக்கேன் சார்.
நீங்க வச்சுட்டு கழுத்துல போடுறதுக்கு சார், கழுத்துல போடுங்க.
சரிங்க.
கழுத்துல போடுறதுக்கு தானே ஐடி கார்டு. எதுக்கு ஐடி கார்டு? எல்லாம் தூக்கி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கா?
இல்ல நான் இப்பதாங்க வந்திருக்கேன், இப்ப பாக்குறப்போ நான் போட்டுக்குவேன் சார்.
போடுங்க. சரி போடுங்க. நீங்க கோட்டக் மஹிந்திராவினுடைய என்ன என்ன இதுல இருக்கீங்க சார்?
ஆ ம் சரி ஓகே.
கேக்குதுங்கம்மா, நான் இப்ப பேசுறேன்.
சார் கலெக்ஷன் மேனேஜர் இல்லையா?
கலெக்ஷன் மேனேஜர் சார் நான். ம்
ஓகே சார், நீங்க
நான் இப்போ கோயம்புத்தூர் திருப்பூர் கலெக்ஷன் சார் பேக்கில் சார்.
ஓகே. எங்க ஐடி கார்டு? பேக்ல இருக்கா? எடுத்து போடுங்க. ஐடி கார்டு எதுக்கு போடுறதுக்கு தானே?
சார் ஐடி கார்டு போடுறது
போடுங்க. நீங்க ஐடி கார்டு போட்டாதான் நீங்க ரெஸ்பான்சிபிள் பர்சன்.
அதாவது இந்த வண்டி
இல்லாட்டி நீங்க மூணாவது வழியில் நிக்கிற ஒரு மனுஷன். உங்கள்கிட்ட பேசணுன்ற அவசியமே கிடையாது. சார்கிட்ட பேசணுன்ற அவசியம். ஏன்? அவர் ப்ராப்பரான ஐடி கார்டு போட்டிருக்காரு, அவர் ரெஸ்பான்சிபிள் பர்சன்.
சரி ஓகே.
போடுங்க, போட்டுவாங்க. மீதி இருக்க எல்லாருமே சரி, ஐடி கார்டு காமிங்க, இல்ல ஐடி கார்டு போடுங்க.
நீங்கங்க சார்?
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்ன்ற கட்சியினுடைய மாநகர் மாவட்ட
ஏன்னா
சரி சரி.
செயலாளர். ஓகேங்களா?
ஒன்றும் சொல்லலை.
வேற ஏதாச்சும்? அதுதான்.
ஐடி கார்டு ஏதாவது இருக்குங்களா?
இதோ உங்க ஐடி கார்டு காமிங்களா? சார் காமிக்கலாம், சார் ரெஸ்பான்சிபிலிட்டி.
நான் என்னோட ஆ
உங்க ஐடி கார்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கணும், நீங்க ஃபர்ஸ்ட் காமிக்கணும்.
நான்
இப்ப நீங்க வந்து மூணாவது மனுஷன் சார்.
சார் இருங்க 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 சார், நான் பிரச்சனைக்கு வரல.
இருங்க சார்.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க சார், இருங்க சார்.
சார் இல்ல சார் கேட்டாரு, இல்ல இல்ல சார் கேட்டாரு, இல்ல காமிக்கணும், காமிக்க வேண்டியது.
நீங்க எங்கிட்ட கேட்டீங்க சார், நான் உங்ககிட்ட கேட்கல.
ஓகே நீங்க கேட்டீங்கல்ல, உங்க ஐடி கார்டு காமிச்சா நான் காமிக்கிறேன்.
சரியா?
இல்லைங்க சார், நாங்கள் கஸ்டமர்கிட்ட பேசுகிறோம்.
சரியா?
நீங்கள்
ஆ
ஆ
ப்ராப்பராக நீங்கள் இதுக்கு பேசுகிறீங்க இல்லையா, அதுக்காக கேட்குறேன்.
சரி ஓகே.
ம்
ஆ
கேட் நான் ப்ராப்பரா பேசுறேன்.
ஆ
நீங்க ப்ராப்பரா கஸ்டமர்கிட்ட பேசுறதுக்கு நீங்க யாரு?
எதுங்க?
நீங்க யாரு சார்?
நான்
சார் அவரு
ஒரு நிமிஷம், நீங்க யாரு sir?
நான் ஸ்டாஃபுங்க sir.
Where is your I D card?
இந்த ஐடி கார்டு
காமிங்க சார். அதுதான் நானும் கேட்கிறேன்.
சார்.
சார் ஒரு
சார்
நீங்கள் ஐடி கார்டை
நிமிஷம் இருங்க
ஏதாச்சும் உங்கள்ட்ட
காமிச்சு
இருங்க இருங்க இருங்க.
கேட்டனா சார்?
காமிச்சா நீங்கள் வண்டி கொடுத்துருவீங்களான்னு.
நீங்க தான் இருங்க சார்.
சார் இருங்க சார். அவர் என்ன கேட்டாரு?
காமிச்சா
நீங்க யாருன்னு கேட்டு
சார் நீங்க
வண்டி விடுவாங்க. நீங்க
இருங்க
பிரச்சனைய நீங்க தான்
ப்ராப்பரா வந்தா
இருங்க
சார் இப்ப பிரச்சனையை
கொடுத்துருக்கலாம்.
அக்கா அக்கா இருங்க இருங்க சார்.
பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
எதுவுமே பண்ண நான் என்ன பண்ணேன்?
நீங்க தான் பிரச்சனையை பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்க தான் வந்து இல்ல இல்ல நீங்க தான் வந்தோடனே என்னை கேட்காம பெர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறீங்க என்னைய.
கார் தர முடியாது, நீங்க யாரு, எதுவுமே கேட்கலையே. ஐ இல்ல இல்ல I ask. ஆமா பர்மிஷனுக்கு நான் ஆ உங்க வீட்ல
ஆமா என் பெர்மிஷன் வாங்கணும்ல. நான் ஏதாவது பிரச்சனை பண்ணேன் இங்க?
இன்ஃபார்ம் பண்ணுங்க சார்.
வந்து உங்களை பர்சனலா வீடியோ எடுத்தா தப்பு.
நான் இல்ல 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 இருங்க இருங்க.
இன்ஃபார்ம் பண்ண உங்கள்கிட்ட சொல்லுங்க, ஏதாவது
நீங்க கோட்டக் மஹிந்திராவுடைய ஸ்டாஃப்.
சரி சார், நான் வந்து
ஸ்டெப்
நான்
பிரச்சனை பண்ணேனா?
எடுத்தீங்களா?
எடுக்கலாம் சார், நான் எடுக்கலாம். நானும் தான் வீடியோல வரேன், நானும் தானே வீடியோல வரேன்.
நான் இது ஏதாவது பிரச்சனை பண்ணனா சார்?
இல்ல, இவ்வளோ நாள் நாங்க இன்ஃபார்ம் பண்ணது ஒரு
சொல்றாங்கல்ல, எங்களை கூப்பிட்டது யாரு?
என்ன பிரச்சனை பண்ணாங்க?
நான் உங்களை ஒரு நிமிஷம்,
ஸ்டெப்பும் எடுக்கல. இப்ப மட்டும் கேஸ் போயிட்டு இருக்குது இல்ல
இல்ல இல்ல நான் என்ன பிரச்சனை பண்ணேன்னு கேளுங்க.
என்ன பிரச்சனைங்க?
கோர்ட்ல.
இல்லை, அதான் வண்டி எடுக்க வந்திருக்காங்க.
வண்டி எடுக்கணும்னா அதான் நானும் கேட்கிறேன்.
நான் வந்தோடனே இவர்கிட்ட வண்டி இருக்கு சார், ஒரு நிமிஷம்.
வண்டி எடுக்கணும்னா
நான் வந்தோடனே இவர்கிட்ட பே சார் நீங்க தான் சரவணான்னு இருங்க சார், ஒரு அஞ்சு நிமிஷம் வரேன்னு போயிட்டாரு அவர் உள்ள.
எங்க சார் ஐடி கார்டு? இல்ல சார், இது இது என்னோட ஐடி.
ஓகேவா?
ஓகே சரிங்க.
ஓகே
சரியா சார்? அஞ்சு நிமிஷம் வரேன்னு போயிட்டு அவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. வேற எதுவுமே இங்க நடக்கல.
இல்ல இல்ல இல்ல, அப்ப ஃபோன் பண்ண கிடையாது.
இந்த அம்மா வந்தாங்க சார்.
நான் வந்து நான் கூட பேசிட்டு தானே போனேன்.
சொல்லிட்டோங்க, சொல்லிட்டவங்க.
ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தா எடுத்து காமிங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சார் இருங்க. நீங்க உங்க தரப்பு சொல்லிட்டீங்கல்ல, இங்க எங்க இருக்கு சிசிடிவி?
இருங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தா நீங்களே எடுத்து பாருங்க. இந்த வீட்டுல இல்ல யாராவது வீட்டுல இல்ல இல்ல அவங்க பிரச்சனை பண்ணாங்க நான் பண்ணலன்னு சொல்றேன்ல சார்.
நான் போய் எடுத்து பாக்கணுமா? அது ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் நீங்க இருங்க.
நீங்க பக்கத்துல கூட விசாரிங்க சார், நான்
ஓகே,
நாங்க பிரச்சனையே நாங்க பண்ண
ஏதாவது பிரச்சனை
இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கட்டும்.
கிடையாது.
நீங்க உங்க தரப்பு சொல்லிட்டீங்கல்ல, உங்க தரப்பு சொல்லிட்டீங்கல்ல, நீங்க சொல்லுங்க என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை, எது கூப்பிட்டீங்க, என்ன
பண்ணான்னு கேளுங்க, தெரிஞ்சு போயிடும். ஆ ஆ
இல்லை, அதுதான் அவங்க கார் எடுக்க வந்துட்டாங்க.
பிரச்சனை, இவங்க வந்து என்ன சொன்னாங்க?
ஏன்னா கார் ஒன்றும் சொல்லலை. எனக்கு ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சது. மூணு பேர் முதல்ல ஒருத்தர் வந்திருந்தாரு, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
ம்
கார் எடுக்க தான் வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுங்க.
ம்
அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு.
ஓகே சொல்லுங்க.
ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போச்சு, பேங்க்லேயும் போய் சொன்னேன்.
எவ்வளோ டைம் நீங்க பேங்க் போயாச்சு, ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாதுங்கண்ணா.
அப்போல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலை, எடுக்கவே இல்லை. காதில் கூட கா இது கே இது கொடுத்து கூட
கேஸ் கொடுத்துட்டாங்க, கேஸ் நடந்துட்டு இருக்குது இல்ல இல்லையா?
தெளிவாக
நாங்க
கேட்கல அவங்க.
சொல்லுங்க, கார் காணாமலாம் போல.
கோர்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிறோம். நாங்க கோர்ட்ல
ஆமாங்க,
நீங்க யாருக்கோ பணம்
வந்து பாத்துக்கலாம்.
பணம் தரணும்லாம் கிடையாது, பணம்
அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு.
இருக்கட்டும், அதை ப்ரூஃப் பண்ணுங்க.
தரணும்லாம் கிடையாதுங்க.
நீங்க அதை கோர்ட்ல ப்ரூஃப் பண்ணி ஆர்டர் காப்பி கொண்டு வாங்க.
இல்ல, அதுதான் அவர் சொன்னது. அவர் அதை எங்ககிட்ட சொன்னது சார்.
இவங்க ஃபோர்ஜரி பண்றாங்க, இவங்க எங்களோட பேங்க் ஏமாத்துறாங்கன்ற.
இல்ல இல்ல, சொல்றதை கேளுங்க சார். என்ன சொல்றேன்னு கேளுங்க.
ஆ சார், இல்ல இல்ல நீங்க சொல்ற யாது என்ன ஆன்சர் நான் சொன்னேன்?
அவர் தான் அந்த அந்த ஆன்சர் தான் எங்ககிட்ட சொன்னாரு. இவர் சொன்னதுதான்.
இந்த மாதிரி என்னோட காரை நான் இன்னொருத்தருக்கா வச்சு இந்த மாதிரி பணம் வாங்கியிருக்கேன்னு
இப்படி ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் யாரோ தரணும் இல்ல,
அப்படியே பணம்லாம் வாங்கலன்னு சொல்லுங்க நான்.
சொன்னீங்களா? அப்புறம் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தரணும், அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு இவரு இன்ஃபார்ம் பண்ண.
அவங்க டியூ கட்டலன்னு சொல்லி தான் அந்த கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டலன்னு சொல்லி தான் எடுத்துட்டு போனாங்க.
அதுதானே சொன்னீங்க. ஆமா,
அதுவே சட்ட விரோதம் இல்லையா?
ஆ
கிரெடிட் கார்டு
சார்.
அது யார்
அப்ப
பணம் கட்டல,
வாங்கியிருப்பானா?
அதை தான் நான் சொல்றேன்.
அதுதான் சொல்றேன் நான்.
அப்ப தொலைல வண்டி.
வண்டி சார், வண்டி அப்ப ஓகே சார், வண்டி தொலையிலாட்டி கோர்ட் உங்களை பாத்துக்கிட்டு கோர்ட்டோட நேரத்தை வீணடிச்சாங்க, இல்ல காவல்துறையோட நேரத்தை வீணடிச்சாங்க, கோர்ட் உங்களை இது பண்ணி கண்டம் பண்ணிட்டோம், அவ்வளவுதானே சார்.
ஆ சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் நீங்க முதல் ஒரு வண்டியை என்கிட்ட லோன் வாங்கிட்டு இன்னொருத்தர் பணம் தரலன்றக்கா இன்னொருத்தர் கொடுக்கறது சரியான விஷயமா சார்?
நான் ஓகே போங்க. அதுக்கு சார், அதுக்கு சார் இப்ப நீங்க வந்து வண்டிக்கே சார் நீங்க
அது அது சரியான விஷயமா?
வண்டி வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கல.
ஆ
வண்டி ஆக்சுவலாக ஃபிட்டிங்
இருக்கட்டும்,
ம்
அண்ணா
வண்டி அது அதே ராங் ஆ
ஃபிட்டிங் வச்சிருக்கல, ஃபிட்டிங் வச்சா இல்லீகல் தானே? ஃபைல் பண்ணிருக்கீங்களா? ஃபைல் பண்ணிட்டு வாங்க சார்.
இல்ல அண்ணா, இங்க பாருங்க, மூணு மாசம் டியூ கட்டலைன்னா
நான் என்ன கேக்குறேன், இருங்க இருங்க, அவங்க பண்ற கஸ்டமர் பண்றது தப்புனா அதுக்கு டைரக்டா வந்து நீங்க ஆர்பிட்ரேஷனோட இதை தூக்கிட்டு
ம்
இல்ல இவ்வளவு பேர் அன்னைக்கு மூணு டியூ கட்டல, மூணாவது டியூ கட்டலினாவே நீங்க வண்டி வந்து எடுத்துட்டு
வரக்கூடாது. ஆர்பிட்ரேஷனோட வேல்யூவே கிடையாது. ஆர்பிட்ரேஷன் எங்க வேல்யூனா நான் சொல்றேன்,
ம்
போயிருப்பீங்களா சார்?
ஆர்பிட்ரேஷன் அண்ட் கன்சலேஷன் எங்க போய் வேல்யூனா
ஒரு டியூ ரெண்டு டியூ கட்டல,
வண்டி உங்ககிட்டயே இல்லையே மேடம்.
அடுத்தது அது கோர்ட்ல அந்த ஆர்பிட்ரேட்டர் ஜட்ஜ் இருக்காரு இல்லையா,
அப்புறம் எப்படி சார் இப்ப வந்தீங்க?
வண்டி நான் கண்டுபிடிச்சு வந்தோம் மேடம்.
அவர் கோர்ட்ல இந்த மாதிரி நான் வந்து
ஏன் அப்ப
நீங்க
என்கிட்ட வந்து இந்த மாதிரி
நீங்க அதை தேடி இருக்கலாம்ல,
கண்டுபிடிச்சீங்களா?
நான் இருங்கண்ணா ஒரு
அப்புறம் தேடி இருக்கலாம்ல.
வண்டி இருக்க நாங்கள் பார்த்து தானே வந்து
நிமிஷம் அக்கா, இருங்க இருங்கக்கா இருங்கக்கா
ரெண்டு டியூ அண்ணா, ரெண்டு டியூ
பார்க்கலாம்னு சொல்லி
சரி இரு இரு
கட்டலைன்னா
இருங்கக்கா இருங்கக்கா
இரு
வரணும்
இருங்கக்கா
பேசுறாரு.
இல்லைங்கண்ணா.
இருங்கக்கா இருங்க இருங்கக்கா நீங்க ஓகே, நீங்க பண்ணது ஓகே தான்.
இவ்வளவு நாள் ஏன் வராம இருந்தாங்கண்ணா?
ஆர்பிட்ரேட்டர் போகும், கன்சலேஷன் போகும், அதுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்ல வந்து ஜட்ஜ் என்ன பண்ணுவாரு, அதுக்கப்புறம் இவங்களுக்கான பெட்டிஷன் அனுப்புவாங்க. இவங்க சம்மனுக்கு ஆஜராகணும். ஆர்பிட்ரேட்டர் முன்னாடி இன்னும் இவங்க ஆஜராகணும். ஆர்பிட்ரேட்டர் யார்ட்டையாச்சும் உங்களுக்கு ஆஜரானீங்களா?
இல்லைங்க இல்லைங்க,
இவங்களுடைய பேங்கினுடைய ஆர்பிட்ரேட்டர் ஜட்ஜ்னு ஒருத்தர் இருப்பாங்க.
யார்ட்டையும் ஆஜராகலைங்க.
அவங்க உங்களுக்கு ஏதாச்சும் லெட்டர் ஏதாச்சும் அமைச்சிருக்காங்களா?
இல்லைங்க
எல்லாமே இல்லீகல் சார். நீங்களே ஒரு ஆர்பிட்ரேட்டர் நியமிச்சு நீங்களே ஒரு ஆர்டர் தூக்கிட்டு வந்துட்டு காரை கொடுங்க, எப்படி சார்?
சார் இல்லீகல்னு சொல்லாதீங்க, இல்லீகல்னு சொல்லாதீங்க. கோர்ட் அதை அதை பேஸ் பண்ணி தானே பெட்டிஷன் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு.
முழு என்ன பெட்டிஷன் தான் அக்செப்ட் பண்ணிருக்கு, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
ஆமா, கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல சார்.
ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கா?
இதை பேஸ் பண்ணி தான் அப்ப நான் அப்படி இல்லைங்க சார்.
அப்ப நீங்க ஜட்ஜ்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களா? நீங்க ஜட்ஜா? அப்புறம் என்ன சார்?
கோர்ட் எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு?
கோர்ட்டுக்கு ஒண்ணு போயிருச்சுனாலே அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பரான சார் அதான் சொல்றேன், அதுதான் சொல்றல, வேல்யூ இருக்குன்னு அக்செப்ட் பண்ணிருக்குல்ல.
ஆ கோர்ட் அதை அப்பயே அக்செப்ட் பண்ணாம டிஸ்மிஸ் பண்ணிக்கலாம்ல. ஆ ம் அப்புறம் இதை எப்படி நீங்க இல்லீகல்னு சொல்றீங்க?
இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றது கோர்ட்டா நீங்களா? அதுதான் சார் சொல்றேன். ஆர்பிட்ரேட்டரோடது கோர்ட்டுக்கு போய்
அது எப்படி இல்லீகல்னு சொல்றீங்க? நான் கேக்குறேன். ஒரு கோர்ட்
சார், அதான்
ஆர்பிட்ரேட்டரோடது மட்டும் தான் காமிச்சு.
அக்செப்ட் பண்ண ஒரு விஷயத்த நீங்க எப்படி இல்லீகல்னு சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்றேன், கேட்டீங்களா?
ஒரு மூணு டியூ
ஆ
நான் சொல்றேன்,
கட்டலைனாவே பேங்க்ல இருந்து வருவாங்க.
ஆ
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
எக்ஸிகியூட்டிவ் பெட்டிஷனை காமிக்காம ஆர்பிட்ரேட்டரோட
ம்
ஒரு டியூ இல்ல ரெண்டு டியூ இல்ல, மூணாவது டியூ கட்டலைன்னா நீங்க பேங்க்ல இருந்து
ஆர்டர் மட்டும் கொண்டு வந்து நான் காரை தூக்க வந்தேன்னு சொன்னீங்களா, அது இல்லீகல்,
நான் என்ன
வருவாங்களா?
அது இல்லீகல்.
ஒரு
சொல்றேன், நான் இருங்க ஒரு நிமிஷம்
ஆமா சார், நான் தான்
இன்டிமேஷனுமே கிடையாதுங்க சார்.
சார். நான்
சொல்றேன்ல.
இப்ப நாங்க அவ்வளவு
ஒரு விஷயம், நீங்க வந்தோடனே என்ன கேட்டீங்க?
நீங்க என்கிட்ட இதை காமிச்சீங்களா?
பெரிய ரிஸ்க் எடுத்து
இருங்க
நீங்க இதை காமிச்சீங்களா?
எல்லாம் முடிச்சோன்னா நீங்க வந்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்?
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
இப்ப கோர்ட்ல இருந்து பேசினாங்க.
நீங்க வந்தோடனே நான் அவர்கிட்ட பேசினேன். நான் அவர்கிட்ட டிஸ்கஸே பண்ணல. அவர் பணம் கட்டுறாரா என்னன்னு டிஸ்கஸே பண்ணல, சரியா?
அவர் நான் என்ன சொல்றேன், கோர்ட்டுக்கு போயிருச்சுனா அப்ப
ஆனா
அப்புறம் எப்படி வண்டி எடுக்க வந்தாங்க?
நீங்க வரக்கூடாது, அதுவே இல்லீகல் தெரியுமா சார்?
சார் அப்படிலாம் இல்ல சார்.
ஆமா சார், ஆமா சார்.
கோர்ட்டுக்கு போனால் வராமலாம் இல்லை சார்.
கோர்ட்டுக்கு போய் நீங்க எப்ப வரலாம்னா டியூ கட்டாதப்போ உங்களுக்கு போன் பண்ணி நீங்க கேட்கலாம்.
ம் ம்
சார் இங்க பாருங்க, பத்து இல்ல இல்ல ஒரே நிமிஷம், நான் ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன்.
இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க.
மூணு டியூ கட்டலனால வந்துருவாங்க, ஆனா பத்து டியூ கட்டலனாலும்
எந்த
எங்க போனீங்க?
வரவே இல்லை அவங்க.
பார்த்திபன் சார் தான் கலெக்ஷன் வருவார்.
சார் இவர் முதல்ல
அவங்க கூட ஏதாவது இன்டிமேஷன்
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இந்த அட்ரஸ்ல இல்ல சார்.
கொடுத்தீங்களா? நீங்க
முச
மேடம், நான் வந்துட்டே
நீங்க
சரி ஓகே.
தான் இருந்தேன். நீங்க
இல்ல இல்ல
கொடுத்தீங்களா?
அவங்க
சார்,
சுத்தமா கட்டுறதை
இல்ல.
கிடையாது.
நிறுத்திட்டீங்க.
ஓகே ஓகே, நான் சொல்றேன்.
இப்ப வண்டி இருக்கு, அதுக்காக நான்
ஓகே,
நான் தான் செக் கொடுத்துட்டு
வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க
வந்தேன். நீங்க வந்து ஒரு
ம்
சார்.
ஒரு நாள் கேட்டீங்களா? போன் பண்ணீங்களா?
நான் என்ன கேட்கிறேன், இவர் வந்து உங்கள்ட்ட நிறுவனத்திட்ட
சொல்லுங்க நீங்களே.
இப்ப கூட கூப்பிட்டு தான் நான் வந்தேன்.
வண்டி எடுத்தாரு இல்ல
ம்
நான் உங்களுக்கு
இல்ல ஓகே.
இன்னைக்கு எதை கூப்பிடுறீங்க?
அடுத்து அக்கா இருங்க,
ரெண்டு
மூணு வருஷமா கான்டாக்ட்
இல்ல இல்ல ஒரு
வருஷமா விட்டுட்டு இன்னைக்கு
பண்ணவே
ஒரு நிமிஷம் இருங்க,
எதுக்கு கூப்பிடுறீங்க?
இல்லை நீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, பேசிக்கிறோம்ல, அதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க.
நான் என்ன சொல்றேன்னா, வண்டி காணாம போச்சு இல்ல, இல்ல வண்டி உங்களுக்கு டியூவே கட்டல, இல்ல அதுக்கான எந்த இதுவுமே வரல, பேங்க்குக்கு இவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, போன்ல நீங்க தொடர்பு கொண்டீங்களா?
சார் பேசல.
போன்ல அட்டன் பண்ணாரு அவரு? பேசல. அடுத்தது அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு வந்திருப்பீங்கல்ல, வந்தீங்களா?
ம் இல்லை வந்தோம் சார்.
ஏன் வரல?
இவர் இல்லை சார்.
ஆ, கிடையவே கிடையாது.
இல்ல இல்ல அப்ப அந்த அட்ரஸ்
இவர் இல்லை.
நான் வீட்டில் தான் இருக்கிறேன்.
வெரிஃபிகேஷன்ல அவர் இல்ல.
யார் வந்தாங்க?
ம்
ஒருத்தர் வர கிடையாது.
இல்ல இருங்க, சரி ஓகே, அப்படி அவங்க இல்லவே இல்ல.
ம்
அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு என்ன லீகல்? லீகலா நீங்க என்ன பண்ணணும்? அடுத்தது என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க.
சார் சரி சொல்லுங்க சார். நீங்க இப்போ இல்லை, நீங்க சொல்லுங்க சார்.
உங்களுக்கு ஒரு அடுத்து நீங்க என்ன பண்ணணும்?
ம்
இந்த மாதிரி இந்த எங்களோட நிறுவனத்துல கடன் வாங்கியிருக்காரு, இந்த மாதிரி எங்களுக்கு வரல, இவங்களோட இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒண்ணு லீகல் நோட்டீஸ் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்.
ம்
அந்த அட்ரஸ் அவங்க ரிசீவ் பண்ணலாட்டி அடுத்தது அதை எடுத்து இல்லையே இல்லையே இது அது இல்லையே அதெல்லாம் நீங்க பண்ணவே இல்லையே.
ம் அதுதான் சார் இது, அதுதான் சார் இது, அதுதான் சார் இது
அப்ப ஆர்பிட்ரேட்டர் முன்னாடி அவங்க வந்திருக்கணும்ல சார்.
சார். இவர் வராது, இவரோட பிரச்சனை இல்லை சார். நான் எப்படி வர, நான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன்ல, ரெண்டு இடம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு அவரு.
ஆர்பிட்ரே அது எப்படி ஆர்பிட்ரேட்டர் எத்தனை வாட்டி அனுப்பிச்சீங்க? எதுக்கு அனுப்பிச்சீங்க?
ரெஃபரல் நோட்டீஸ் ஒரு அட்டன் பண்ண சொல்லி சம்மன் அனுப்பிச்சிருக்காரு அவரு.
ஏதாச்சும் வந்திருக்கா?
இல்லைங்க,
வரலையே. அப்ப ரிட்டர்ன் ஆகி பேங்க் வரும்ல, எங்க அது?
சார் அதைத்தான் நான் சொல்றேன் சார்.
நானும் அதான் கேக்குறேன்.
நான் ஆர்டரே கையில வச்சிருக்கேன் சார். அது எங்க இது இது எங்க இதுன்னு கேக்குறீங்கல்ல
நான் இந்த ஆர்டர் செல்லுபடி ஆகாது சார். இந்த ஆர்டர் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியாது சார்.
சார். நான் ஒரு நிமிஷம் இருங்க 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 சார்.
இந்த ஆர்டர் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா கோர்ட்டினுடைய ப்ராப்பரான ஜட்ஜ் கொடுத்தா.
எனக்கு இப்போ இங்க பாருங்க, நான் பிரச்சனைக்கு வரல. இந்த லோனை செட்டில் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன் சார்.
இப்ப இந்த அட்ரஸ் எப்படி தெரிஞ்சுச்சு?
இவர் இங்க தானே இருக்காருன்னு உங்களுக்கு தகவல் கிடைச்சிச்சு சார்.
எப்படி அது எப்படி? இது ஆறு வருஷம் உங்களுக்கு தகவல்.
இதானே சார்.
அப்ப இந்த வேலை உங்களுதா? இந்த வேலை உங்களுக்கு கிடையாது.
என்னது? சரிங்க சார்.
இந்த சார் அட்ரஸ் ஒருத்தர் போர்ஜரி பண்றாருன்னா அதை ஏமாத்திட்டு போறாருன்னா அதை கண்டுபிடிக்கிற வேலை உங்களுதா?
ம்
காவல்துறை தான், நீதிமன்றம் தான்? நீங்க சொல்லுங்க.
சார் இங்க ம்
சார் நாங்க வந்து பேமெண்ட் கேட்க வந்தோம். பேமெண்ட் கேட்கறது எங்க ரெஸ்பான்சிபிலிட்டி
பேமெண்ட் கேட்டீங்கல்ல, எத்தனை வருஷமா கட்டாம இருக்காரு? எத்தனை வருஷமா எத்தனை மாசமாச்சு கட்டாம இருக்கும் போல என்ன பண்ணீங்க?
பார்த்து கட்டிடுறோம் சார். கட்டாம இருக்கும்போது வந்திருக்கோம். அவர் வந்து கார் இங்க இல்ல சார்.
வரவே இல்லை, வரவே இல்லை. யார் வரல?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு ஒரு நிமிஷம்.
கார் இருக்குதா இல்லை?
திருப்பூர்ல வந்து கார் இங்க
ஹலோ,
கார் இருக்குதா இல்லை?
இல்ல.
நீங்கள் பணம் கேட்க வரணும்ல. கார் இருக்குதா இல்லையா?
ஆ சொல்லுங்க.
அதான் சார்.
பணம் கேட்க வரணும்ல.
சார் பணம் கேட்க வந்ததா கோயம்புத்தூர்ல வண்டி
வாங்க வந்துருங்க.
எங்கே வந்தீங்க நீங்கள்?
இருக்கு.
யார் வந்து?
இல்ல இல்ல நான் சார் நான் நான் வரேன்.
நீங்கள் வந்தீங்களா?
எங்க பேங்க்ல யாரு வேணா வரலாம்
யாருமே வரல, யாருமே வரல,
எங்க இருக்கீங்க
சார். வந்தாங்க சார்.
வரல, யாருமே வரல.
நீங்க வந்து அப்புறம் கோயம்புத்தூர்ல வண்டி இருக்குன்னு சொன்னா யாருக்கு சார்
நான்
சார்?
சொன்னீங்க?
நானாக தான் வந்து பேங்க்ல சொன்னேன்.
நான் ஒன்னே நான் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
நான் நானாக தான் வந்து
வந்து நீங்க சொன்னனால
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சொன்னேன் பேங்க்ல.
தான் நீங்க வேற தெரியாமலாம் உங்ககிட்ட வரல
சார், இங்க பாருங்க. அதெல்லாம் ஓகே தான். நான் என்ன கேட்கறேன், ஒரு கஸ்டமர் தப்பே பண்ணிட்டாரு, அடுத்த ப்ரொசீஜரா லீகலா
சார். தப்பு பண்ணானா அதுக்கு சரி பண்றதுக்கு தானே சார் நாங்க கேட்கறோம். நாங்க சரி பண்றது சார்.
சரி பண்றது உங்க வேலை கிடையாது சார். நீங்க சரி பண்ணணும்னா இப்பதான் வந்து சரி பண்ணுவீங்களா?
சரி பண்ண சொல்லி நான் நான் சரி பண்ண நான் கேட்கல.
எது லாஸ்ட்ல வந்து ஆர்டர் காப்பியோட வந்துட்டு எனக்கு காரை கொடுன்னு சொல்லி தான் இதுதான் சரி பண்றதா?
நான் சரி பண்றதுக்கு வந்து கேட்கல சார். சரி
இது சரி பண்றது கிடையாது.
சரி, வேற என்ன சார் பண்ணலாம்?
இது இல்ல இல்ல நீ சார் நீங்க வந்து பேசுறதா
இருங்க இருங்க,
வேற என்ன பண்ணலாம்?
நீங்க கரெக்டானு சொல்லி பேசுறீங்க
வேற என்ன
வேற என்ன பண்ணலாம்
சார்.
பண்ணலாம்?
நான் அதுக்காக நான் பேசல
சார்?
கேக்குறாருல, ஒரு நிமிஷம் இருங்க.
அதை தான் நானும் கேட்கிறேன்.
நான்
வேற என்ன பண்ணலாம்
வேற என்ன
அதான் அதுக்கு தான்
சொல்லுங்க.
பண்ணலாம்?
அவர்கிட்ட கேஸ் வந்திருக்கோம்
இல்ல நீங்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷம். டியூ கட்டாதப்பே அடுத்தது அவருக்கான தகவல் கொடுக்கவோ இதே மாதிரி அட்ரஸ் வெரிஃபிகேஷனோ எதுவுமே நீங்க பண்ணவே இல்லை.
சார். அதெல்லாம் சும்மா டியூ கட்டல சார்.
இல்ல
டியூ கட்
ம்
எதுவுமே பண்ணல இல்ல.
சார். இல்ல
இப்ப லாஸ்ட்ல ஆர்டர் காப்பி எல்லாமே
சார் எல்லாமே நாங்க பண்ணியாச்சு சார். அது பண்ணாம இவர்
பண்ணாமலே சொல்றாரு.
பண்ணீங்கன்றீங்க.
இல்ல சார், ரெஸ்பாண்ட் இல்ல சார்.
ஆனா எதுவுமே கஸ்டமருக்கே தெரியாம நீங்க நீங்களே பண்ணிட்டு என்ன பண்றது?
எப்படி சார்? அப்புறம் எப்படி சார் இவங்கள அவங்களுக்கு தெரியும்
சார் எதுவுமே பண்ணாம இல்ல, எதுவுமே பண்ண வேணாம், நீங்க பண்ணாம இருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் சார்?
ஆர் இதை நீங்க தான் சொல்றீங்களே. நீங்க
நான் அவர் போய்
சார்?
இத்தனை வருஷம்
நாங்க சொல்றோம், நீங்க தான்
பணம் கேட்கல சார். இருங்க இருங்க
கஸ்டமர் சொல்ற
சொல்றீங்க. இப்ப
ஒரு நிமிஷம் இருங்க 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 சார்.
கஸ்டமர் சொல்றாருல்ல கஸ்டமர் சொல்றாருல்ல இத்தனை வருஷம் என்ன தேடியே வரல, இப்பதான் வரேன் நானுன்ட்டு.
நான் கஸ்டமரை தேடி வந்துட்டேன் பணம். சார் ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேட்டுங்க.
இப்ப இந்த அட்ரஸ் எப்படி தெரியும்னா நான் கண்டுபிடிச்சேங்கிறீங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பேச விடுங்க சார்.
சொல்லுங்க சார்.
நீங்களா பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சார் ஏன்னா வந்தது முழுக்க முழுக்க எல்லாமே இல்லீகலா வந்திருக்கீங்க.
சரி,
இல்லீகல் ஆர்டரா
இல்லீகலா?
என்ன இல்லீகல்?
வச்சிருக்கீங்களே.
இல்லீகல் ஆர்டரெல்லாம் எதுவும் இல்ல.
ஆமா, இல்லீகல்
என்ன இல்லீகல்?
என்ன சார் இல்லீகல்?
இல்லீகல்
என்ன இல்லீகல் சார்?
இல்லை இல்லை சார், இங்கே பாருங்க, வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டே வரல
ஆர்பிட்ரேட்டரோட ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க?
சார்
நீங்கள்.
கோர்ட் ஆர்டரை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க இது சார்.
உங்ககிட்ட காமிக்கிறேன் சார். அப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. உங்ககிட்ட ஆர்டர் இருக்கா சார்? ஆர்டர் இருக்கா சார்?
ஆர்டர் என்னது?
காமிங்க சார். உங்ககிட்ட ஆர்டர் இருக்கா? அப்படி காமிங்க.
ஆர்டர் இல்ல, இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்ற ஆர்டர் இருக்கா உங்கள்ட்ட?
நான் வச்சிருக்கேன் ஆர்டர்.
இந்த ஆர்டர் கிடையாது.
நீங்க தானே இல்லைன்றீங்கல்ல
இந்த ஆர்டர் ஏத்துக்கவே
இல்ல
நீங்க இல்லைன்ற நீங்க தானே சொல்றீங்க, நானா சொல்றேன் சார்?
முடியாது. இது முழுக்க இந்த ஆர்டரே கிடையாது. ஆர்பிட்ரேட்டரோட ஆர்டர் இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க உண்மையிலே என்ன?
நீங்க தானே இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, அதுதான் நான் சொல் ஆர்டர்.
அதுக்கு அப்ப ப்ரூஃப் கொடுங்கன்னு நான் சொல்றேன். என்கிட்ட கேக்குறீங்கல்ல நீங்க, அதுக்கு ப்ரூஃப் கொடுங்கன்னு நான் கேக்குறேன்
எஸ் சார், ஒரு செயலை செய்யலாங்கிறது தான் சார் ப்ரூஃப் கேட்பாங்க.
சார். செய்ய முடியாதுன்னு இருக்கு சார்.
செய்யக்கூடாதுங்கிறதுக்கு யாரும் கேட்பாங்களா? இல்ல நான் கேட்கிறேன்.
நான் வந்து ஆமா, அப்ப செய்யக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
கோர்ட் ஒரு இல்ல இல்ல ஆமா, நான் அதான் சொல்றேன்.
அதை எப்படி சொல்றீங்க?
இப்ப நான் சொல்றேன், கோர்ட்டோட ஆர்டர் இல்லாம நீங்க செயல்படுத்த முடியாதுங்கிற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கைட்லைன்.
அதுக்கு தான் ப்ரூஃப்னு கேக்குறேன் சார். டி சரி, அப்ப அதை காமிங்க சார், காமிங்க சார், காமிங்க சார், காமிங்க காமிங்க சார்.
ஆமா, இருங்க சார், ஒரே நிமிஷம். எல்லா ஆர்டரையும் எடுத்து காமிக்கிறோம். ஒரு நிமிஷம். அதே மாதிரி காமிக்கிறேன்.
ம் ம்
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்டே இருக்குது. அதே மாதிரி பாட்னா ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்டே இருக்குது.
ம் ம்
என்னன்னாக்கா, ஒரு நபருடைய அந்த நபருடைய அனுமதி இல்லாம, அதாவது சீசிங்க, நீங்க சீசிங்க வந்து ப்ராப்பரான கோர்ட்டுக்கு தகவல் தெரிவிக்காம இந்த மாதிரி கோர்ட் ஆர்டர் இல்லாம ஆர்பிட்ரேட்டோட இதை கொண்டு வந்து இது பண்றதுங்கிறது முழுக்க முழுக்க இல்லீகல்.
ம் ம் ம்
பாட்னா ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்டே இருக்குது.
ம்
இதாங்க இதான்
ஆ வந்தது இவங்க வந்து இல்லை இது
சார். ஒரு ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தான் வந்து ஆர்டர் காப்பி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியான அந்த ஆர்டர் வேணுமே தவிர பண்ணக்கூடாதுங்கிறது என்னன்னு அப்படின்னா ஒன்னில போகக்கூடாதுன்னு இருக்கு. போகக்கூடாதுன்றதுக்கான இது எங்க காமிங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் வச்சிருப்பாங்களா?
சார் இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நான் அப்படி சொல்ல வரல. நீங்க வந்து இதுக்கு சொல்றீங்க. நீங்க நான் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன் லீகலா, இது லீகல் இல்ல இல்லீகல் சொல்றீங்க, சரியா?
லீகலா இது லீகல் சார். இது லீகல்னா உங்க பேங்க்குக்கு தான். அதை கொண்டு போய் நீங்க எக்ஸிகியூட்டிவ் பெட்டிஷன் கோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்கீங்களான்றதுதான் என் கேள்வி. அது இல்லையே.
பண்ணிருக்கேன்ல.
எக்ஸிகியூட்டிவ் பெட்டிஷன் வந்து, அதாவது ஒரு நிமிஷம், இது வந்து இந்த மாதிரி எக்ஸிகியூட்டிவ் பண்றதுக்காக பெட்டிஷன் நீங்க போட்டிருக்கீங்கன்றதா இதே தவிர நடைமுறைப்படுத்துறது கிடையாது.
ஆ ம் ம்
எக்ஸிகியூட்டிவ் பண்ற ஆர்டர் இது.
ம்
இது ஆர்டர்ன்றீங்களா நீங்க? எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்னு சொல்லுங்க சார். இதை நீங்க
சார், இது எல்லாமே பணம் இல்லாதனால தான் நாங்க பண்ணிருக்கோம். இப்ப வந்து பணம் வரல.
தெரியுதுல்ல, கோர்ட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நீ கோர்ட்டோட ஆர்டரோட வாங்க, போலீஸோட கூப்பிட்டு வாங்க. நீங்க வரவே கூடாது.
போலீஸ் கூப்பிட்டுருக்கேன் சார், வரட்டும். போலீஸை கூப்பிட்டுருக்கேன் சார், வரட்டும் வரட்டும்
ஆ வரட்டும் வரட்டும்.
நம்ம டியூ கட்டல, அது நம்ம என்ன கேட்பாங்கல்ல.
வரட்டும்.
பார்த்து என்ன பண்ணுறது சொல்லுங்க சார். வண்டி எடுத்துட்டு போகிறோம், பார்த்து என்ன பண்ணுறது?
இல்லங்கண்ணா, வண்டி எடுக்க முடியாது இப்போ.
இல்லைங்க, நான் ஃபினான்ஸ் பண்ணியிருக்கேன். நான் தான் அந்த வண்டி எடுக்கிற பணம் கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓகே ஓகேண்ணா. இல்ல இல்ல, இவங்க இப்ப எடுக்க முடியாது. ஏன்னா இவங்க கோர்ட்டான ப்ராப்பரோட எதுவுமே கொண்டு வரல இவங்க.
எடுக்கிற அல்ல, அவங்க எடுக்கிறாங்கன்னா அப்புறம் இவர் நம்ம கேட்க வேண்டியதான்.
அவர் தான் அந்த பணம். நீங்க ஏன் வண்டி பணம் கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம் ஆமாம், ஆ
எவ்வளவு கொடுத்துருக்கீங்க
இல்ல, அது உங்களுக்கு தேவையே இல்லையே.
ரெண்டரைங்க சார்.
அது உங்களுக்கு தேவையே இல்லையே.
சார்?
நீங்க எவ்வளவு
இல்லை சார், இல்லை இல்லை சார் சார் இல்லை
என் வண்டிக்கு பணம் கொடுக்குறதுக்கு
கொடுத்தீங்கன்றதுதான்.
இல்லை சார் இல்லை இல்லை சார்
அவர் யார் சார்?
உங்க வண்டியே கிடையாது சார். அது எப்படி சார்
எங்க வண்டியே கிடையாதா?
எங்க சார், எங்க வண்டி இல்ல?
கட்டி முடிஞ்சு பேர் இருக்குல்ல, அவரோட பேர்ல தானே இருக்கு.
ஐம்பத்தி எட்டுல
உங்க வண்டியா?
எங்க ஐம்பத்தி எங்க
இருக்குல்ல,
உங்க வண்டியா
ஐம்பத்தி தானே சார் இருக்கு.
அப்புறம் எப்படி அவர்கிட்ட பணம் வாங்கினாரு அந்த வண்டியை வச்சு?
இருக்கட்டும் சார், இல்லீகல் தானே.
சார் ஒரு
ஆமா,
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நிமிஷம் சார்.
இல்லீகலா இருக்கிறதுக்கு நீங்க ஏன் சார் சப்போர்ட் பண்றீங்க?
நீங்க எதுக்கு சார் இல்லீகல் அப்படி
நீங்க இல்லீகலா வந்திருக்கீங்களே.
சார் நான் இல்லீகலா
நீங்க
நாங்க இல்லீகலா நாங்க
வரலையே. நான்
முழுக்க முழுக்க
வரலையே
இப்ப வந்து இவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணலையே
சட்டவிரோதமா வந்திருக்கீங்களே. வண்டி
சார். தப்பு பண்ணாங்க எப்படி
சார். தப்பு பண்ற
அவங்க சொல்லிதானே.
தப்பு சொல்றது நியாயமா சார்?
ஒருத்தர் பினான்ஸ் வண்டியை கொண்டு போய் அடகு வச்சவர் நிக்கிறாரு.
அதுக்கெல்லாம் அதெல்லாம்
அவர்கிட்ட பணம் வாங்கினா
சார் என்கிட்ட
அது காவல்துறை
அவரே சொல்றாரு அவரு.
அடகு வைக்கலைங்க. நான்
ஆ
பாட்டுக்கிட்டோம்.
பணம் வண்டி எடுக்கிறதுக்கு பணம் கேட்டிருக்காரு. நம்ம லோக்கல் ஃபினான்ஸுங்க,
ஆ ம்
அது லோக்கல் ஃபைனான்ஸ்.
அதுக்கு ஃபினான்ஸ் பண்ணியிருக்கோம் சரிங்களா?
அது அவரு அவரும் தான் டீலிங்.
ம் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல சார்.
உங்களுக்கு பேங்க் அதுக்கு டீலிங் இருக்கா? இல்ல இல்ல, அப்புறம் என்ன?
நம்ம சைடுல இருந்து யாரு சார்?
ஹலோ பாட்னா
நாங்க லீகல் டீம்ல இங்க Madurai high court bench advocate C high court order ஒன்று வாங்கி தரேன்.
ஆ ம் தாராளமா கொடுங்க.
ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுங்க, சரியா? ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுங்க.
தாராளமா கொடுத்தீங்கன்னா நாங்களும் பண்றோம் சார்.
வாங்க சார்.
சார் தலைவர், ஒண்ணுமே இல்லை. இது வந்து அதாவது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க டியூ கட்டல புடிச்சாங்க. இவங்க வந்து வண்டி வேற ஒரு ஃபிட்டிங் வச்சாங்க. அதெல்லாம் ஓகே, அது அவங்களுக்கான பிரச்சனை.
யார் ஃபிட்டிங்
இவங்க வேற ஒரு இடத்துல ஃபைனான்ஸ்ல
ஃபிட்டிங்லாம் வைக்கல, ஃபிட்டிங்லாம்
இல்லையே,
வாங்கியிருக்கேன். இல்ல இல்ல
வைக்கல.
ஃபிட்டிங் வைக்கல.
ஃபிட்டிங் வச்சாங்கன்னா எங்க எப்படி சார் தெரியும்?
அண்ணனுக்கு தெரியும் ஆரம்பத்துல இருந்து.
எப்படி சார் இவ்வளவு நேரம் சொன்னீங்க?
இரு, ஒரு நிமிஷம், லைவ் லைவ் போ, லைவ் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
எப்படி சார் தெரியும்? லைவ் போட்டு தான் இருக்கு தலைவர்.
அப்துல்லா ஃபுல் கவர் இருக்கணும். சரியா?
கோர்ட்டோட முத்திரை வச்ச கீழே கொடுங்க.
ம்
இப்பயே வண்டியை கொடுத்துடுறோம்.
அதான் சார் பேசுறாரு, பேசிட்டு அது இப்ப கொடுத்தாரு, இப்ப வாங்கிக்கலாம் சார்.
எங்க அப்ப அதெல்லாம் கொண்டு வரணும்ல. சும்மா வந்து நானும் வண்டி எடுக்கிறேன்னு பிரிக்க கூடாதுல்ல. வாங்கி கொடுங்க.
நல்லா இங்கே மேலே ஏறி நின்று இருக்கு. சரியா? ஃபர்ஸ்ட் இந்த காரோட இங்கே இங்கே லோக்கல் மேனேஜர் யாரு?
சொல்லுங்க.
யார் இங்கே?
நான்
நீங்கள்
ஐடியா ஷோ பண்ணுங்க சார், தெரியறது இல்ல.
லோக்கல் மேனேஜருக்கு மூணு லோக்கல் மேனேஜருக்கு காரு காணாமல் போச்சுன்னு சொல்லி அந்த காரை எடுத்துகிட்டு போனான் தெரியுமா ஒருத்தன்?
மோகன்ராஜ்
அவனோட அட்ரஸ் கேட்டு எத்தனை டைம் அங்கே வந்திருக்கு தெரியுமா?
காரை யார் எடுத்துட்டு போனாங்க சார்?
கார் யாருமே எடுத்துட்டு போகல சார்.
ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல சார், நீங்க சொல்றீங்க, அது கேட்கிறேன்.
கிரெடிட் கார்டில் ஒருத்தன் கொரோனா
ம்
இப்ப சொன்னீங்கல்ல ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு.
டைமில் இருங்க இருங்க கிரெடிட்
இல்ல அவர் சொன்னார், இப்போ இப்பதான் சொன்னார் அவரு.
ம்
கார்டில் கொரோனா டைமில் ஒருத்தன் இந்த மாதிரி வந்து பேங்க் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு கொடாக் மகேந்திரால வேலை செய்கிற கார் வேண்டாம்னு சொல்லி ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான்.
சரி சார்.
சரியா? எடுத்துகிட்டு போயிட்டு காரை ஒழிச்சு வச்சுட்டான், திருடிட்டான மாதிரி பண்ணிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் சிஎம் செல்லேருந்து எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கோம்.
ம்
போலீஸ் கம்ப்ளைண்ட்டு அடிச்சிருக்கோம்.
சரி சார்.
அடித்து சிஎஸ்ஆர் போன போன ரெண்டு வாரம் முன்னாடி தான் சிஎஸ்ஆர் போட்டு, அதாவது கிட்டத்தட்ட மூணு வருஷமாக காரை தேடிட்டு இருக்கோம்.
எடுத்துட்டு வாங்க. எங்க இருக்கு?
என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தே- தேடிட்டு இருக்கும்போது பேங்க்குடைய மேனேஜர் வரைக்கும் போய் கேட்டிருக்காரு.
ம்
யார்கிட்ட கேட்டாருன்னு கேட்போம். உங்கள் பேங்க்கில் வந்து அட்ரஸை கேட்டு இந்த மாதிரி இங்கே வேலை செய்கிறவன் சொல்லி திருடிட்டு போயிட்டான், கார் இல்லை சொல்லி அங்கே
இல்லை, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன சார் அது டிஸ்பியூட்டு?
ஒரு நிமிஷம் சொல்ற விஷயத்த சொல்கிறேன்.
ம் ம்
திருடிட்டு போயிட்டான், கார் இல்லைன்னு சொல்லி பேங்க்ல இருக்கவங்ககிட்ட கேட்டு அவங்க அட்ரஸ் எல்லாம் எடுத்து பார்த்து அவங்க ஏஜென்சிக்கு கொடுத்தாங்க சொல்லி அதுக்கப்புறம் அதில் வந்து எதுவுமே இல்லை, அவனை கண்டுபிடிக்க முடியல சொல்லி அதுக்கப்புறமா தொடர்ச்சியா சிஎம்ல இருந்து அத்தனை பேருக்கு பெட்டிஷன், எல்லாத்துக்குமே பெட்டிஷன் போட்டு கார் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டோம். போலீஸே வந்து இந்த மாதிரி கார் எங்க இருக்குன்னு சொல்லி லொக்கேஷன்ல போட்டு பார்த்து அவன் அவனோட செல் நம்பர்ல இருந்து எல்லாமே முடங்கி முடங்கி போன ஒரு மூணு வாரம் முன்னாடி திருப்பி அதை போய் பெட்டிஷன் எடுத்து இது பாருங்க, பெட்டிஷன் எடுத்து திருப்பி அதை சிஎஸ்ஆர் போட்டு உயிர் கொடுத்து தேடி கோயம்புத்தூர் இடத்துல அஹ், அந்த எடுத்துட்டு போனாலையா கொடாக் மகேந்திரில் வேலை செய்கிறவன் தான் எடுத்துட்டு போய் அவன் வித்துட்டான். அதை பிடிச்சி ரெக்வயர் பண்ணி போன வாரம் தான் காரை எடுத்துட்டு வந்தது. சரியா? அதுக்கடையில் கொடாக் மகேந்திரா பேங்க் எத்தனை டைம்ல போனீங்க?
நிறைய டைம் போயிருக்கு, போய் சொல்லிட்டு
நிறைய டைம் போய்
யாரை சார் மீட்
வந்திருக்கேன் நான்.
அங்கே இன்ஃபார்ம் பண்ணி
பண்ணீங்க?
நான் தான் வந்தேன். கார்த்திக் சார்னு ஒருத்தர் வந்திருக்கேன்.
யா கார்த்திக்
கார்த்திக்னு இருக்கார் இல்லைங்க.
சார். கார்த்திக்னு வந்ததே ஒன் இயர் தான் ஆச்சு. அவர் உங்களை பார்க்கவே இல்லை. நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், அதான் கேட்கறேன் சார்.
இல்லை இல்லை, நான் பா எத்தனை டைம் வந்திருக்கேன் நான்.
கார்த்திக்னு ஒருத்தர் தான் சார் இருக்காரு திருப்பூர்ல.
அவ அதான் அவர்கிட்டயும் வந்து பேசியிருக்கிறேன்.
அவர் வந்து ஒன் இயர் தான் ஆச்சு. அதனால தான் கேட்கறேன். ஏன்னா ஒன் இயராவே என்கிட்ட நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல இதுக்கு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
ஆ
அவர் இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணல, பேங்க்குக்கும் வரல, எதுவுமே பண்ணலன்னு இப்ப
இல்ல சார், வந்தாருன்னு சொல்றேன்.
வந்தாரு சார்,
இல்ல இல்ல, நான்
சொன்னீங்களே. இப்போ
வந்தாருங்க.
வரலன்னா நான் இப்பவும் சொல்றேன்.
இல்ல இப்போ என்ன சொல்றீங்க?
வரல வரல
அவர் அவர் வரவே
வரலங்க
வரல வரலன்னு
இல்லையா?
சார், அவர்
வரலன்னு நானும் சொல்லிட்டு
கோட்டக்
பேங்க்குக்கெல்லாம் வரல.
இருக்கேன்.
எப்ப வந்தாருன்னு கேளுங்க.
மஹிந்திரா பேங்க் நீங்க போகவே இல்லையா?
கார்த்திக்னு அவர் வந்து
நான் போயிருக்கேன், நிறைய டைம் போயிருக்கேன்.
போகவே இல்லையா?
one year almost one one and half இயரா நான் தான் எங்கிட்ட தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
கேளுங்க.
வந்து யாருமே வரல.
இல்லை, ஒன் அண்ட் ஹாஃப் இயராக நீங்கள்
வந்திருந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி
நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்களா?
நான் சொல்ல வரது அதுதான்.
நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க ஒன் அண்ட் ஹாஃப் இயரா?
நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் நீங்க முழுசா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு நீங்க சொல்லுங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
இல்ல சார், இல்ல இல்ல சார், ஒரே நிமிஷம் சார்.
ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
ஒன் ஒரு ஒருத்தர்கிட்டயே பேசுறேன். இல்ல சார், ஒவ்வொருத்தர்கிட்டயே பேசுறேன். நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
அப்படியே எல்லாரும் சொல் அப்புறம் நான் நல்லா பேசி நீட்டா பேசிட்டு இருக்கேன் தம்பி.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். நல்லா சார். நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
தம்பி நான் நீட்டா பேசிட்டு இருக்கேன் தம்பி.
சார் நானும் நல்லா தானே பேசுறேன் சார்.
தம்பி நீட்டா பேச நீட்டா பேசு சொல்றது கேளு தம்பி.
சார் நானும்.
நல்லா தான் பேசுறேன் சார்.
தம்பி, ஒரு நிமிஷம். நீ ஒருத்தர் பேச புடுங்க சொல்லக்கூடாது.
நான் நல்லா தான் பேசுறேன். நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இங்க ஒரு நிமிஷம், கோர்ட் ஆர்டர் இருக்கா? ஒரு நிமிஷம், கோர்ட் ஆர்டர் இருக்கா?
நான் என்னது சார்?
கோர்ட் ஒரு நிமிஷம் இருக்கா? கோர்ட் ஆர்டர் இருக்கா?
சார் எனக்கு கொடுத்து
கோர்ட்ல ஃபைல் பண்ண இபிஏ கொண்டு வந்துட்டு இதுதான் கோர்ட் ஆர்டர்ன்றாங்க. அவர் ஒரு
இது கோர்ட்
சார் ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் இருக்கு சார்.
ஆர்பிட்ரேஷனோட ஒரு வீணா போன ஒரு இதை வச்சு ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் வச்சிருக்காரு.
இங்க ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தூக்கி போண்டா வடை சாப்பிட்டு பேப்பரை மடிச்சு சாப்பிட்டு போலாம். அதை வச்சு வேற ஒண்ணும் பண்ண முடியாது அதை வச்சு, சரிங்களா?
ஆர்பிட்ரேஷன் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, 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 இருங்க.
என்னமா எந்த ரூலும் தெரியல, எதுவுமே தெரியாது. உங்க பாட்டுக்கு ஆர்பிட்ரேட்டர் தூக்கிட்டு வந்துருவீங்களா?
ஹலோ, ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியுமா?
இம்ப்ளிமெண்டேஷன் நீங்களா?
ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியுமா?
இல்ல தெரியாது.
ஆர்பிட்ரேஷன் தெரியாம அப்புறம் எதுக்குங்க வந்தீங்க?
அதுக்கு ஆர்டர் காப்பி வந்து கையில வந்துருச்சு.
ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியாம அப்புறம் எப்படிங்க வந்தீங்க?
ஆர்பிட்ரேஷன் ரூலே
ஜட்ஜி
என்னன்னு
தெரியாம
மூலமா
ஏங்க
ஏங்க எந்த
ஜட்ஜி மூலமா நம்ம இம்ப்ளிமெண்ட் இருங்க இருங்க.
கிடையாது, கிடையாது.
ஜட்ஜு எந்த ஜட்ஜு எந்த ஜட்ஜு எந்த ஜட்ஜு மூலியமா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்?
கொஞ்சமா இருங்க, ஒரு நிமிஷம், நான் சொல்றேன், நான் சொல்றேன், ஒரு நிமிஷம். ஆர்பிட்ரேஷன்
ஆர்பிட்ரேட்டர் எந்த ஜட்ஜ்?
ஏய் இரு
ஹைகோர்ட் ஹைகோர்ட்
ஒரு
இரு மோகன்,
ஹைகோர்ட்டா?
நிமிஷம், நிமிஷம் இரு
இரு இரு மோகன்
எங்க இருக்கு?
இரு.
மோகன் இரு சார், இருங்க சார், இருங்க
ஆர்பிட்ரேஷன் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. சரி, இருங்க இருங்க, தெரிஞ்சுக்க. சும்மா தெரியாம ஒரு ஐடி கார்டை போட்டு வந்து ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு ரத்தத்தை உறிஞ்சு வேலை செஞ்சிருப்பான், அவன் வந்து புடிங்கிட்டு போலான்னு வரக்கூடாது, புரியுதா?
சொல்லுங்க. ம் ம்
ஆர்பிட்ரேஷன் என்னன்னா, ரெண்டு பேர் ஒரு பிரச்சனை ஆகும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேனல் ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவர் மூலியமா ஆர்டர் பாஸ் பண்ணா செல்லும். நான் ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி எனக்கு தெரியாதவனை வச்சு ஆர்டர் பண்ண முடியாது. ஆர்பிட்ரேஷனுடைய ஆக்டே அதுதான்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அதன் மூலமா ஆர்டர் போடுறோம் தெரியுமா?
ம்
அதுதான் ஆர்பிட்ரேஷன். ஆர்பிட்ரேஷன் தமிழ்ல என்ன சொல்லுங்க? ஆர்பிட்ரேஷன் ட்ரிபுனல் தமிழ்ல என்ன?
ம் நடுவர் ஆணையம், ஆணையம் சார்.
தமிழ் என்ன இது? இசைவு தீர்ப்பாயம்.
இசைவு தீர்ப்பு நடுவர் ஆணையம்.
இசைவுன்றது என்ன தெரியுமா?
ரெண்டு பேரும் இசைவு.
சமரசமா பேசுறது. சமரசமா பேசுறதுன்னு என்ன தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா இவரை வந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அவரை நம்ம ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒத்து இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கணும்.
இங்க இங்க ஆர்பிட்ரேட்டர் இல்ல இல்ல இங்க இது வரைக்கும் ஆர்பிட்ரேட்டர் இவரை பார்க்கவே கிடையாது.
அப்பதான் ஆர்பிட்ரேஷன். இந்த ரிட்டர்ன் ஜட்ஜு அதெல்லாம் செல்லாது. ஆர்பிட்ரேஷன் என்னன்னே தெரியாம வராதீங்க.
ஆர்பிட்ரேட்டர் இவரை பார்க்கவே கிடையாது.
நீங்களே அதாவது படிச்ச பசங்க எதுவுமே தெரியாம பண்ணாதீங்க.
நீங்க பாத்துருக்கீங்களா ஆர்பிட்ரேட்டர்? ஆமா சார். ஆர்பிட்ரேட்டர் உங்க சார், உங்க கிளைண்ட் ஆர்பிட்ரேட்டர் பார்த்ததே இல்லையே.
ஆர்பிட்ரேஷன்னா சும்மா இல்ல, புரியுதா? ஆர்பிட்ரேஷன் ஆர்பிட்ரேஷன் எதுவுமே தெரியாம பண்ணாதீங்க.
ஆர்பிட்ரேட்டர் ஆர்பிட்ரேட்டர் உங்களுடைய கிளைண்டே பார்த்தது இல்லையே.
வேலை செய்யுங்க, படிங்க, ஆனா எதுவுமே தெரியாம வேலை செய்யாது. சும்மா வந்து மலமாடாட்டு வரக்கூடாது. அப்படி காரை போட்டு வந்த ஏய் காரை கூடுறா வேணா அப்படி போகக்கூடாது.
கன்சலேஷன் இல்ல இல்ல கன்சல்
சார் நாங்கெல்லாம் அப்படிலாம் பிஹேவ் பண்ணல.
ஆர்பிட்ரேஷன்னா ஒரு நிமிஷம், ஆர்பிட்ரேஷன்னா ஒரு நிமிஷம், ஆர்பிட்ரேஷன்னா இருங்க, ஆர்பிட்ரேஷன் இருங்க.
நீங்க ஏதாவது போற போக்குல சொல்லாதீங்க சரியா?
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ண தானே வந்தேன்னு சொன்னீங்க.
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர்
அவர் அதானே சொன்னாரு.
என்கிட்ட ஆர்டர் இருக்குன்னு சொன்னேன்.
என்னன்னு தெரியாம எப்படி வரலாம்?
ஆர்டர் நான் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நான்
ஆர்டர் இருக்குல்ல,
எங்க ஆர்டர்?
வரலன்னு சொல்லல.
ஆர்டர் இருக்கு.
இல்லையே.
எங்க இது கொடுங்க.
இம்ப்ளிமெண்ட் பண்றேன் நான் சொல்லலையே.
இது இருங்க, இது என்னது ஆர்பிட்ரேஷன் ஆர்டர்?
அதே மாதிரி ஆர்பிட்ரேட்டர் ஆர்டர் இருந்தாலுமே அது கோர்ட்டில் போய்
சரி, ஆர்பிட்ரேஷனை இவர் வரவே இருங்க. இந்த இந்த ஆர்டர் பாஸ் பண்ணார் இல்லையா, அவர் இங்க வர சொல்லுங்க.
ம்
யாரு ஆர்பிட்ரேட்டர் அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணான்னு கேளுங்க.
ம் ம்
இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணாரா? உங்களுக்கு தெரியுமா? நான் யாரையாச்சும் அப்பாயின்மெண்ட் ஆர்பிட்ரேட்டர் என்னுடைய தனித்த இசைவு தீர்ப்பு நடுவர் நீங்க சொல்லி அப்பாயின்மெண்ட் பண்ணீங்களா?
தெரியாதுங்க, தெரியாது தெரியாது. இல்லைங்க.
அப்ப அப்புறம் எப்படி?
அப்புறம் என்ன சார்,
அப்புறம் இது குப்பை பேப்பர்.
ம்
நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, இது குப்பை பேப்பர்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்பிட்ரேஷன் அப்பாயின்மெண்ட் பண்ணா அது ஆர்டர், சரியா?
ம் சரிங்க சார்.
டிஸ்ட்ரிக்ட் டிஜே கொடுக்குற அளவுக்கு வேல்யூ ஆனது, புரிஞ்சா இல்லையா?
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாயின்மெண்ட் பண்ணா.
சார் அதை கோர்ட் அக்செப்ட் பண்ணிட்டு இபி
கோர்ட் அக்செப்ட்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
பெட்டிஷன் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு சார்.
பண்ணல. கோர்ட் வந்து இபி பெட்டிஷனை ஏத்துக்கிறோம் தான் சொல்லியிருக்கு சபார்டினேட் பிரின்சிபல்.
ஆமா, அது எப்படி கோர்ட் ஒரு இன்வேலிட் ஆர்பிட்ரேஷன் சார்?
அப்ப கோர்ட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
சார், சார் ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க,
ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
ஃபைனல் இருங்க இருங்க
சிடபிள்யூசி கொடுத்துருச்சா?
சத்தம் போடாதீங்க சார். முதல் ஏன் சார் நீ
பின்ன என்ன சார் பேசுறீங்க?
சார், ஒரு நிமிஷம்
நீங்க ரெண்டு பேரும் தான் சார் சத்தம் போட்டுட்டு
எந்த ஒரு இதுவுமே சார்,
சார், அப்படி இல்லை.
இருக்கீங்க.
எந்த ஒரு இதுவுமே இல்ல.